ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். நல்லபடியாக ஷிஃப்டிங்லாம் முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. புது வீட்டில் வந்து நாங்கள் ஏதோ வீடியோலாம் போடல. ஒரே ஒரு நைட்டி வீடியோ எடுத்தோம். நேற்று அவசர அவசரமாக ஒரு வீடியோ எடுத்தோம். நைட்டி பற்றின சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ப்ளஸ் வந்து எங்கள் வீடு பற்றின இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துட்றேன். அது ரொம்ப சின்ன வீடியோ, ஓகேங்களா? இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா மணி 10:30. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டேன். கொஞ்சம் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். அப்போ கொஞ்சம் எந்திரிக்கும் போது கமெண்ட்ஸ் பார்த்தேன். அது நிறைய பேர் போட்டிருந்தாங்க, சீக்கிரமாக வீடியோ போடுங்க, வீட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2 வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லாக் ஆகிட்டோம். 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து எனக்கு பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, நிறைய வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா வீடோட அமைப்புன்னு சொல்லலாம். வீடோட அமைப்புன்னு பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி வாஸ்து அப்படிலாம் கிடையாது. அது ஒரு ஓட்டு வீடுங்கிறதுனால எங்களால் பிஸ்னஸ்க்குன்னு ஒரு பொருள் வாங்கி வச்சோன்னு வச்சுங்க, அது ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுது. சம்டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபா பொருளை எலி கடிச்சிச்சு, கஸ்டமருக்கு வாங்கி வச்ச பொருள். அப்போ நாங்கள் சேஃப்டி பர்பஸில் எப்படி இல்லாமல் இருந்த சூழ்நிலை அது. அது எனக்கு ஒரு நஷ்டம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். இப்போ நீங்கள் 50 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட எங்களுக்கு சம்பளம் என்னமோ ஒரு நாள் சம்பளம் பார்த்தீங்கன்னா எனக்கு 1000 ரூபாய், க்ளோரிக்கு 1000 ரூபாய் நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க. 2000 ரூபாய். இதில் 4000 ரூபாய் பொருள் கிடச்சிச்சின்னா அதுக்கு நான் என்னோட காசும் போடணும், என் சம்பளத்தை நான் இழக்கணும். அது மாதிரிலாம் நடந்திருக்கு. அது மாதிரி நிறைய விஷயம் நடந்தது. கடைசியாக அந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம் வந்ததுனால நாங்கள் வந்து காலி பண்ணி இங்கே வந்துட்டோம். வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கோம். மொத்தமாக அரேஞ்ச் பண்ண முடியல, ஏன்னா மொத்தமாக கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் லீவில் வந்து நாங்கள் இதை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா நானும் க்ளோரி ஜோசப் 3 பேர் மட்டும் தான் எடுத்தோம். 3 பேருமே அந்த டைமில் வீட்டில் இருந்தோம். ஃப்ரீயாக இருந்தது, கடைங்கள்லாம் கிடையாது, ரோடு காலியாக இருக்கும், நிறைய இருந்தது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால அந்த டைமை வந்து சூஸ் பண்ணி நாங்கள் வந்து பொருட்களை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யூகேலேருந்து ஒரு ஆர்டர் இருக்குது. அது இல்லாமல் வர 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் கொடுக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் இருக்குது. அது மாதிரி கண்டினியூவாக ஒர்க் இருக்கிறதுனால வீட்டை பார்த்தீங்கன்னா கிச்சன் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி சமைச்சிக்கிட்டு அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். காலையில் வீட்டை விட்டு கிளம்புனோன்னா வீட்டுக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுது. சில சமயம் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி கிளம்பிடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்குது. நேற்று மட்டுமே நாங்கள் வந்து இங்கேருந்து பெரம்பூர் போய், பெரம்பூர்லேருந்து டி நகர், டி நகர்லேருந்து பாரிஸ், பாரிஸ்லேருந்து மணலி, மணலிலேருந்து திருப்பி இங்கே அது மாதிரி வந்திருக்கோம். சில பேர் கேட்டாங்க எந்த ஏரியாவுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் தான் போயிருக்கேன், சென்னை விட்டு கொஞ்சம் அவுட்டர். அது மட்டும் தான் நான் சொல்ல முடியும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கிறோம், எந்த தெரு அதெல்லாம் சொல்ல முடியாது. பர்சனலாக கேட்குறவங்ககிட்ட நான் சில பேர்கிட்ட அதெல்லாம் சொல்லலை. இது வந்து ஒரு சின்ன ஒரு சேஃப்டி பர்பஸ் கூட நினச்சிக்கலாம். ஏன்னா அது இருக்கிறது நல்லது அப்படி கூட நினச்சிக்கலாம். அதுக்காக நான் இது சொல்லாமல் இருக்கிறேன் அப்படி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எல்லாருமே அதெல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. சொல்லுங்கள், இப்போ நாங்கள் இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க, வேறு யாருக்கா யாருன்னா பார்த்து போயிட்டு ஒரு பெரிய யூடியூபர்கிட்ட போயிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டுருக்கீங்களா? கிடையாது. ஜஸ்ட்டு எங்ககிட்ட நீங்கள் கேட்குறீங்க, நான் அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் சில பேர் நினச்சிப்பாங்களா, இவ்வளோ கேட்டாலும் இவங்க வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஃபேமிலி இருக்குது, நம்ம ஃபேமிலி நம்ம ரன் பண்ணணும், எங்களுக்கு வயிறு இருக்குது, அது பசிக்கும், அதுக்கு நம்ம உழைக்கணும். சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது நான் உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஏன் சொல்லட்டுமா? இப்போ வந்து ஒரு வேலைக்கு போகிறோன்னா ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஏதாவது அங்கே பிரச்சனையானால் கூட செருப்பை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வர மாதிரி பிரச்சனையை கழட்டி வச்சுட்டு உள்ளே வந்துடலாம். பிஸ்னஸ் அப்படி இல்லை, வீட்டுக்குள்ளே வந்தாலும் பிஸ்னஸ் பண்ணிட்டே இருக்கணும். அது ஒரு டாஸ்க். அது ஏன் நீங்கள் பிஸ்னஸ் வந்து நடத்தணும், பேசாமல் வேலைக்கே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா சில பேர் கேட்கலாம். பிஸ்னஸ் பண்ணால் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரோத் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எங்களுக்கு ஒரு நினப்பு. ஒரு வேளை எங்கள் நினப்பு தப்பாக கூட இருக்கலாம், ஆனாலும் முன்னேறலாமோ லைஃப்பில் எப்படியாவது முன்னேறலாமோ, சொந்த வீடு கனவுலாம் இருக்குல்ல, எவ்வளோ பேர் சொந்த வீடு கனவு இருக்கும்போது எங்களுக்கும் சொந்த வீடுன்னு ஒரு கனவு இருக்குது, சொந்த வீடு கனவு இருக்குது, நிறைய கனவுகள் இருக்குது. நான் எல்லாத்தையுமே அதெல்லாம் ரொம்ப பேசுறது கிடையாது, ரொம்ப சொல்கிறதும் கிடையாது. இருக்குது, நடக்கலைனாலும் கவலை கிடையாது, நடந்தால் நல்லது. அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக ரீப்ளை பண்ணிகிட்ருக்கோம். கோச்சிக்காதீங்க, நான் கொஞ்சம் செட்டில் ஆகிடுறோம், ஓகேங்களா? எங்களை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வேறு நெட் கனெக்ஷன் கிடையாது, அது வேறு. நாங்கள் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபைபர் வச்சுருந்தோம், ஒய்ஃபை. இங்கே கொண்டு வந்து பார்த்தா ஜியோ ஃபைபரு நெட் கனெக்ஷன் அவைலபிள் இல்லைன்னு போட்டாங்க. ஏர் நெட்ஒர்க் தான் போடணுமா, ஜியோ ஏர் அது போடணுமா. அதுக்கு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் ஆகுமா. ஆல்ரெடி நாங்கள் 2500 ரூபா கொடுத்து கனெக்ஷன் வச்சுருக்கோம், திருப்பி 3000 ரூபாய் ஆகும் புது கனெக்ஷன் எடுக்கிறதுக்கு. சரி, இருக்கிற மொபைல் டேட்டா தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். எங்களை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much. Thank you for your love. எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ வந்து ரெகுலராக போட ஆரம்பிக்கிறோம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது ஒன்றும் இல்லை, சும்மா சிம்பிளாக பேசிட்டு போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாய்.